எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது rich. What is rich? நான் எப்படி ரிச்சானவனாக மாறுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை சொல்லும்போதே எல்லாருக்குள்ள ஒரு தாட் ப்ராசஸ் ஓடிட்டுருக்கும். ஓ, மணியை பற்றி தான் இது இருக்க போகுது அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக மணியை பற்றி இருக்குது. அதை தாண்டி மணி இல்லாமல் நிறைய விஷயங்கள் which is related to rich அப்படிங்கிறதும் இதில் இருக்குது. உண்மையாகவே ரிச்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போனால், ஒருத்தன் வந்து அளவுக்கு அதிகமாக வச்சிருக்கிற விஷயங்களும் ரொம்ப மிகுதியாக ரொம்ப செழிப்பாக இருக்கிற விஷயங்களை மீன் பண்ணுறது தான் rich. அப்போ உண்மையாகவே நம்மகிட்ட எதெல்லாம் அதிகமாக இருக்குது பணத்தை தாண்டி அப்படிங்கிறது பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக rich அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லாரும் யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தையாக மாறிடுச்சு. அது எதை பேஸ் பண்ணி இருக்குது அந்த rich வேர்டு அப்படின்னா பணம். கண்டிப்பாக அது மட்டும் இல்லை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு மனிதனோட முதன்மை rich என்னவா இருக்கணும் அப்படின்னா அறம், ரைச்சஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஒரு மனிதனோட முதல் ரிச்சாக இருக்கணும். அது தாண்டி நிறைய விஷயங்கள் rich இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு ஒழுக்கம் சொல்லலாம், ஒரு கண்ணியம் சொல்லலாம், பணம் சொல்லலாம், நேர்மையை சொல்லலாம். ஸோ இது எல்லாமே ஒரு வகையான rich தான். ஸோ ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு இன்றைக்கி இருக்க வாழ்க்கை முறையிலையும் பணத்தை மட்டுமே ஆரிஜினாக பார்க்குறாங்க. பட் கண்டிப்பாக அது கிடையாது. இதை வந்து Thiruvalluvar வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். பொருளெல்லாம் பொய்யே பயனில்லை அல்லல் வறுமைமை வாய்ப்படு இலது. அது என்ன சொல்கிறாருன்னா, எல்லா செல்வமும் பொய்யானதே, அவையால் உண்மையான நன்மையை அடைய முடியாது அப்படிங்கிறார். ஸோ செல்வம் ரிலேட்டடாக வர எல்லா ரிச்சும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு டெம்பரவரி Richness தான் ஒரு மனிதனுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு உதாரணம் நம்ம நிறைய பேரை பார்க்கலாம். இந்த வரலாறுல நிறைய பணம் சம்பாரிச்சவங்கள ஞாபகம் வச்சுக்கிறத விட நிறைய ஒழுக்கமாக இருக்கிறவங்களும் நேர்மையாக இருக்கிறவங்களையும் தான் இந்த உலகம் வந்து ரொம்ப பாராட்டும். எண்ட் ரிசல்ட் அங்கே தான் வந்து நிற்கும். இப்போ ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா நிறைய பணம் சம்பாதிக்கல, நாட்டுக்காக நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய அறிவை கொடுத்துருக்காரு, நிறைய கண்டுபிடிக்க பண்ணியிருக்காரு. ஸோ இந்த Richness வந்து பார்த்திங்கன்னா காலம் கடந்து பேசும். அதே மாதிரி வந்து கம்யூனிசம், சேகுவேரா, அவர் முன்னாடி வீடியோவில் அவரை பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் Richness, ஒரு வார்த்தைக்கு எந்த அளவு நம்ம நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிறது. பட் அவர் எவ்வளோ பணம் வச்சுருந்தாருன்னு இன்றைக்கி நம்ம யாருமே பார்க்கறதில்ல. ஸோ அந்த மாதிரி அந்த Richness அப்படிங்கிறது பல ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம். நமக்கு அது எது தேவை, எந்த Richness ஃபஸ்ட்டு தேவை, அதுதான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இதான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஸோ வெல்த் ரிலேட்டடாக, பணம் ரிலேட்டடாக வர நிறைய Richness வந்து ட்ரூ இல்லை அப்படிங்கிறத Thiruvalluvar ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு.
ஒரு மனுஷனுக்கு தேவையான முதன்மை Richness பார்த்தீங்கன்னா அறம். அதை வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அறனே வளமெனின் ஊனமில்லை ஊனத்தின் பின் சென்று அழியுமெனின். அறம் அப்படிங்கிற Richness வந்து என்றைக்குமே குறையாத ஒன்று. தோண்ட தோண்ட ஆற்று நீர் வந்துட்டே இருக்கிற மாதிரி, இது அறம் அப்படிங்கிற ஒரு செல்வத்தை நீங்கள் வச்சுருக்கீங்க, அந்த Richness வச்சுருக்கீங்கன்னா அது கண்டிப்பாக காலத்தால் அழிக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் உடம்பை நம்பி இருக்கிற அந்த Richness வந்து கண்டிப்பாக ஒரு நாள் அழியக்கூடியது. நம்ம அளவுக்கு அதிகமாக பணம் சேர்த்து வச்சாலோ, சொத்து சேர்த்து வச்சாலோ, அது கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் அழியும். அது நம்மளால் அழியலாம், இல்லை நம் பின்னாடி வர ஜென்ரேஷனால் கூட அழியலாம். ஆனால் அழியாத ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நேர்மை, ஒழுக்கம், வார்த்தை தவறாமை, கண்ணியம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் நினச்சா மட்டும்தான் அழிக்க முடியும். இன்னொருத்தரால் அதை அழிக்கவே முடியாது. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ Richness அப்படிங்கிறது பல விஷயங்களை மீன் பண்ணுது. நம்ம பணத்தை மட்டுமே பெருசாக எடுத்துகிட்டு யோசிக்க வேண்டாம். இந்த உலகம் ஒரு விஷயத்தை எடுத்து அதுவே உலகம் அப்படின்னு காட்டுற கெப்பாசிட்டி இருக்குது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் மக்களுக்கு. நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் ரிச்சானவன் இல்லைப்பா அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தாதீங்க. Someone can be rich by money, someone can be rich by character. அப்போது நீங்கள் எதில் rich அப்படின்னு பாருங்கள். அந்த ரிச்சான விஷயத்தை நீங்கள் அட் எனி காஸ்ட் விட்டு கொடுக்காதீங்க. பணத்தால் வர Richness கண்டிப்பாக ஒரு நாள் போயிடும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு நமக்கு பிடிச்ச ஒருத்தர் நிறைய பணம் வச்சுருக்காரு, அழிக்க முடியாத அளவு பணம் வச்சுருக்காரு. பட் ஆனால் ரொம்ப நேர்மையாக இல்லை, ஒழுக்கமாக இல்லை, நமக்கான நேரத்தை செலவிடலை, நம்மளை புரிஞ்சிக்கல அப்படின்னா அந்த பர்சனை நம்ம விரும்புவோமா? அந்த பர்சன் கூட நம்ம லைஃப் லாங் ட்ராவல் பண்ண யோசிப்போமா? கண்டிப்பாக மாட்டோம். அப்போ உண்மையான Richness எது அப்படின்னு நம்ம பார்க்கணும். உண்மையாக மனுஷனுக்கு தேவைப்படுற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் பணம் கம்மியாக இருந்தாலுமே ஒழுக்கமாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், அது நிறைய இருந்தால் அவங்க கூட நம்ம இருக்க முயற்சி பண்ணுவோம். ஸோ உங்கள் வாழ்க்கையில், எல்லாரோட வாழ்க்கையிலையும் அது கண்டிப்பாக நடந்திருக்கும். ஸோ அதை திங்க் பண்ணி உண்மையான Richness எதை அப்படின்னு பாருங்கள். அந்த ரிச்னஸை உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக அதை விட்டு கொடுக்காதீங்க யாருக்காகவும். சரிப்பா, பணம் தான் ஃபஸ்ட்டு ரிச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன், இல்லைன்றீங்க. சரி, அப்போ வேறு என்னெல்லாம் Richness அப்படின்னு நம்ம பார்க்க போனால், அறம், ரைச்சஸ்னஸ் ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான ஒரு விஷயம். அன்பு, லவ் அண்ட் கம்பேஷன். நம்ம எந்த அளவு ஒருத்தர்கிட்ட அன்பாக நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது கூட ஒரு வகையான Richness தான். ஸோ நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக தேவைப்படுற ஒரு விஷயம், பணத்தையும் தாண்டி அறிவு. அறிவு இருந்தால் நம்மளால் அதே பணத்தை சம்பாதிக்க முடியும். பட் அன்பை சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அப்போது அறிவு, நாலேஜ் is a power அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அறிவு கூட ஒரு வகையான Richness தான். திருப்தி எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம், ஆனால் செய்யாத ஒரு விஷயம், which means நம்ம திங்க் பண்ணாத ஒரு விஷயம் அதிகமாக. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த அளவு திருப்தியாக ஃபீல் பண்ணுறோம், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட போதும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எந்த அளவு சாந்தமாக இருப்பீங்க, எந்த அளவு உங்கள் மனசு சமாதானமாக இருக்குன்றது தெரியும். அதை தாண்டி பணம் கண்டிப்பாக நீடட் ஒன். அது இல்லாமல் இன்றைக்கி வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி தானம், ஒருத்தருக்கு எந்த அளவு நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறதும் ஒரு வகையான Richness தான். எல்லாரும் நம்ம ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒருத்தரை பற்றி யோசிச்சிருப்போம், என்னடா இவ்வளோ வச்சுருக்கான், கேட்டால் கொடுக்க மாட்டேன்றான் அப்படின்னு. ஸோ அப்போ அந்த இடத்துல தேவைப்படுற Richness என்ன? கொடுக்க வேண்டிய மனசு. அது நம்மக்கிட்ட இருக்கா பாருங்கள். கண்ணியம், dignity and honour. எந்த அளவு நம்ம நேர்மையாக இருக்கோம், நம்ம சொல்கிற வார்த்தைக்காக இருக்கட்டும், நம்ம கொடுக்குற ப்ராமிசஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்ம எந்த அளவு நேர்மையாக இருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப மேஜரான ஒரு Richness தான் நான் மீன் பண்ணியிருக்கேன். இது மட்டுமே Richness கிடையாது, இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப ரிச்சாக இருப்பீங்க, அதை கண்டிப்பாக விட்டு கொடுக்காதீங்க யாருக்காகவும். யாராவது வந்து என்னப்பா நீ ரிச்சா அப்படின்னு கேட்டால், ஆமாப்பா நீ எந்த ரிச்சை பற்றி கேட்குற, rich பை what அப்படின்னு கேளுங்க. அவன் வந்து நான் பணத்தில் பெரிய ஆள் அப்படின்னா, போடா மயிராண்டி நான் குணத்தில் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. எதுக்காகவும் இந்த Richness பற்றி யாராவது தப்பாக பேசினா, இல்லை உங்களை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணி பேசினா வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் ரிச்னஸாக இருப்பீங்க. அதை கடைசி மூச்சு வர நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதை விட்டுறாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தருக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு நல்ல எண்ணங்கள் உருவாகலாம் இல்லையா? ரொம்ப நன்றி.